ஆமா ஆமா.
லேட் பேமெண்ட் இருந்தாலும் அந்த மாசம் முடியறதுக்குள்ள கட்டிடுறாங்க.
தம்பி தம்பி
இன்னைக்கு 2 நாள் கொடுக்க முடியல, 2 நாள் டைம் கேக்குறாங்க. எங்க நிறுவனத்துல அப்படி கொடுக்க முடியாதுன்றாங்க.
தம்பி இருங்க இருங்க, தலைவர் பேசுறாரு.
இந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தம்பி
நீங்க போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்க பேசி லீகலா என்ன
ஸ்டேஷன்ல வச்சு நம்ம கொடுக்கல.
தம்பி
சட்டப்படி எடுக்கணுமோ அதே மட்டும் பேசுங்க, சரியா?
நீங்க தான் கரெக்ட் தாங்க.
தேவையில்லாம இங்க நின்று கத்திட்டு இருக்க கூடாது. ஒரு வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருக்க கூடாது, சரியா?
நான் எதுக்கு கத்துறேன்? நான் கத்தலைங்க சார், நான் கத்தலைங்க.
ஹலோ
உங்களால என்ன, உங்களுக்கு என்ன
நாளைக்கு அவங்க குடி இருக்கணுமா வேண்டாமா?
நான்
ப்ரொசீஜரோ அதை பண்ணுங்க
இல்ல
இருங்க.
இது
இல்ல, இங்க பாருங்க,
சார். இங்க பாருங்க, ஒரே
வரைக்கும் நான் அவர்கிட்ட அனாவசியமா நான் பேசுறேன்.
நாளைக்கு அவங்க குடி இருக்கணுமா வேண்டாமா?
நிமிஷம் சார், பொறுமையா பேசுறதெல்லாம் கேட்டு தான் நின்றுருக்கா, லைவ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கான்,
ஹலோ தம்பி
கரெக்ட் தான் சார்.
சரிங்களா?
தம்பி தம்பி இங்க ஒரு நிமிஷம்
நான் அவர்கிட்ட இது வரைக்கும் அநாகரிகமா ஒரு வார்த்தை, நீங்களாச்சும் எங்க அப்பா பத்தி பேசுனீங்க,
உங்களுக்கு லீகலா எப்படி
தம்பி பேசுறேன்.
நான் ஏதாச்சும் அனாவசியமா பேசுறேன்னு கேளுங்க.
அப்பா பத்தியே பேசுறேன். உங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கல, சரியா?
சொல்றது கேளுங்க. லீகலா எப்படி ப்ரொசீஜர் பண்ண முடியுமோ அப்படி பண்ணுங்க, யாரும் வர மாட்டாங்க, சரிங்களா?
உங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கலன்னு சொல்றேன் நானு.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
உங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கலன்னு தான் சொல்றேன்.
எங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவரை பத்தி பேசுறதுக்கு நீங்க எதுக்கு?
கவர்மெண்ட் ஸ்டாஃப்னா கவர்மெண்ட் சொன்னா போய்கிட்டே இருக்கணும்.
என்ன பத்தி பேசுங்க, என்
கவர்மெண்ட் ஸ்டாஃப்,
ஹலோ
நிறுவனத்தை பத்தி பேசுங்க.
உங்க அப்பா கவர்மெண்ட் ஸ்டாஃப்னா எந்த இந்த மாதிரி பண்ணுவாங்களா?
ஹலோ, அப்ப நிறுவனம்னா நீங்க என்ன பண்ணணும்?
என்னண்ணா
நீங்க என்ன பண்ணணும் சார்? பணம் வாங்க முடியலன்னு நீங்க லீகலா கம்ப்ளைண்ட் பண்ணி போயிட வேண்டியதானே?
நீங்க அவரை வந்து எழுதி கொடுக்க சொல்லுங்க.
நீங்க லீகலா பாத்துங்க போங்க.
நீங்க லீகலா போய் கம்ப்ளைண்ட்
அவர் பணம் கட்ட
நான் லீகலா பாத்துக்கிறேன்.
பண்ணிட்டு போங்க.
மாட்டாருங்க.
லீகலா நான் என்னத்த பாக்குறது?
அவர் பணம் கட்ட மாட்டாருங்க.
அப்புறம் அவர் பணம் கட்ட மாட்டாரு, அவர் பணம் கட்ட மாட்டாரு.
நான் லீகலா என்ன பாக்குறது? அதுதான் சார், அதான் எழுதி கொடுக்க சொல்றேன் நானு. இல்ல
அவர் இவரு
நீங்க எழுதி கொடுங்க.
மேனேஜருக்கு போன் பண்ணி சொல்லுங்க.
நாங்க இந்த மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணா
இல்ல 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 இல்ல
இல்லைங்க இல்ல சார்,
அதனால அவங்க அப்படி கட்ட மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க எழுதி கொடுங்க.
இல்ல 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 ரிஜிஸ்டர்
நானும் ஸ்டாஃப் தாங்க.
ஓடுதுண்ணா.
போஸ்ட் மூலியமா உங்களுக்கு உங்க ஆபீஸ்
அது இல்ல சார், அது வரட்டுங்க, பொறுமையா
தபால் அனுப்பிச்சு விட்டுறலாம்
சரிங்கண்ணா.
வரட்டும்.
எழுதி கொடுக்கணும்னு ரூல்ஸ் கிடையாது.
எனக்கு என்னதுங்க
சார்.
எழுதி கொடுக்கணும்னு ரூல்ஸ் கிடையாது.
சார், அது டைம் நீங்க சொன்னீங்களா ஆர்பிஐ ரூல்னு, அதுல
ஆமா,
உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
எழுதி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாதான் நாங்க வந்து மேல்
எழுதி கொடுக்கணுங்கிற ரூல்ஸ் கிடையவே
நீங்க போய் சொல்லுங்க,
அதுக்கு அனுப்ப முடியும்.
கிடையாது.
நீங்க கலெக்ஷன்
உங்களுக்கு
ஏன்னா
ஸ்டாஃப் தானே சார்?
எழுதி ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா உங்க ஆபீஸ் காட்டி
ஒரு சின்ன ஒரு இது, இப்போ இவங்க அம்மா வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே,
இவங்க அம்மா ஊரில் இருக்கிறாங்க. இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
சரிங்கண்ணா.
இவர் தான் வாங்கியிருக்கிறாங்க. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை, ஒரு உங்களுக்கு 3 மாதம் டைம் வேணும்னா கொடுப்பாங்களா மாட்டாங்களா?
அதான் மேடம், அதுக்கு தான் இப்போ லெட்டர்
கண்டிப்பா கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க.
அது வந்து
பேடு எழுதி கொடுக்கணும்.
எழுதி கொடுக்கல, உங்கள்கிட்ட கொடுக்கல,
நீங்க வந்து
எழுதி கொடுக்கணும்,
கம்பெனியில கொடுப்பாரு.
உடனே வந்து எழுதி கொடுக்கணுங்க.
லீகலா கொடுக்கணும்னு அவசியம் இல்ல.
நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். அங்க எழுதி கம்பெனியில ஆபீஸ்ல
ஏன்னா
உங்ககிட்ட எது
கொடுப்பாரு,
நான் ஒரு நிமிஷம்,
வாய் வார்த்தை யாரும் நம்ப மாட்டாங்க.
அது இவங்க வந்து இவர் வந்து
ஆபீஸ்ல கொடுப்பாரு.
சார்
கட்டியே ஆகணுங்கிறதெல்லாம்
இல்ல இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு இவரு
இல்ல இல்ல இல்ல
கிடையாது.
பேங்கான்னு கேக்குறேன்.
இல்ல உங்ககிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஒரு பேங்க் அட்ரஸ் வாங்குங்க, தபால் மூலியமா அனுப்பிச்சு விட்டுறலாம்.
ஏங்க அதைத்தான் அப்ப இருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவருக்கு ஆபீஸே தெரியுங்க, அங்கதான் வந்து உட்காந்து காசு வாங்குவாரு.
ஐயோ,
ஆபீஸ்
என்ன
அது அங்க ஆபீஸ்லயும் கொடுக்க
தெரியுமில்லண்ணா, தபால் மூலியமா ஒரு லெட்டர்
தம்பி,
மாட்டோம், உங்ககிட்டயும் கொடுக்க மாட்டோம்.
எழுதி அனுப்பிச்சு விட்டுருங்க.
பிரதர் பிரதர்,
உங்களுக்கு
ஒரு 6 மாசம்
நம்ம
எத்தனை நாள் டைம் வேணும்?
ஆகும் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருங்க.
வாய் வார்த்தைக்கு அங்க இடம் கிடையாதுங்க,
ஐயோ,
சரி இருங்க.
2 நாள் போதுமா? 2
என்னண்ணா
சரிங்களா பிரதர்?
நாள் கட்டிடுவீங்களா?
இப்ப நீங்க வாங்கிட்டு தான் போகணுமா?
வாய் வார்த்தை இப்ப நம்ம
2 நாள் கட்டிடுவீங்களா?
வாய் வார்த்தைக்கு
பேசுறதுக்கிட்ட
பணம்
அதுக்குதான்
நிறுவனத்துக்கு நம்ம
இல்லைண்ணா,
ரெக்கார்டு
அனுப்பிக்கிடுவோம், சரியா?
ரெக்கார்டிங் எல்லாம் வேணுங்க,
வாய் வார்த்தைக்கு
பணம் இல்லைண்ணா,
ரெக்கார்டிங் எல்லாம் வேணும்.
ரெக்கார்டு வேணும். 2 நாள்ல ரெக்கார்டு வரும்.
இல்லன்றாரு, என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல இல்ல, 2 நாள்ல ரெக்கார்டு வரும்.
ரெடி பண்ணி கட்ட வேண்டியதாங்க.
பணம்
இப்ப கட்ட முடியாது
பணம் கட்ட
இல்ல, இப்ப கட்ட
அவர், இப்ப கட்ட முடியாது
முடியாது.
இல்லங்கிறாரு, என்ன
நான் என்னங்க பண்ண முடியும்?
அவர், இப்ப கட்ட
பண்ண சொல்றீங்க?
இவ்வளவு தூரம் அண்ணா, நீங்க பணமே கட்டாதீங்க.
முடியாது பிரதர், அவர் இப்ப கட்ட முடியாது. என்னது
நீங்க இல்ல, நான்
பேசாதீங்க,
நீ பேசும்போது நானும் பேச மாட்டேனா?
கட்ட வேணாம், இது நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நீங்க சொல்றது புரிஞ்சுக்காம
மரியாதை எல்லாம் பேச
என்ன மரியாதை?
நீங்க பாட்டுக்கு இது பண்றீங்க.
பேசுறீங்க யாருன்னா ஏங்க மக்களை
நீங்க பேசுற மரியாதை, மக்களை போய் மிரட்டுறது மரியாதையா? இது மரியாதையா நடந்துருக்கீங்க நீங்க?
எப்ப வந்தாருங்க?
தயவு செய்து மக்களை சாக்காக்காதீங்க.
எப்ப வந்தாரு?
காலையில இருந்து உட்காந்துருக்காப்ல இங்க.
காலையில வந்துட்டாரு.
காலையில இருந்தா
ஆமா, வீட்டு வாசல்ல அங்கதான் உட்காரு வர அவரு, திண்ணையில தான் உட்காரு வராமா.
அங்கதானா? எந்த
திண்ணையில தான் உட்காருவேன்னா நான் இதெல்லாம் பேசுறது தப்பு இல்லைங்க, இது தப்புங்க.
என்ன நீ கேட்ட என்ன சொன்னீங்க? இங்கதான் உட்காருவேன்னு சொன்னீங்களா இல்லையா?
கரெக்டா பேசுங்க.
வீடியோ இருக்கு தம்பி, தம்பி தம்பி வீடியோ இருக்குது, சரியா?
நீங்க வந்ததுல இருந்தே தப்பா பேசக்கூடாதுங்க. நான் வந்ததுல இருந்தே தப்பா தான் பேசிட்டு
பாய் வந்துட்டாருங்களா?
வந்தாதானே நீங்க தப்பா பேசல.
வந்ததுல இருந்தே தப்பா தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க தப்பா பேசாதீங்க.
யாரு தப்பா பேச கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, போங்க, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு தம்பி.
ஒரு ஒரு இதுல இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசக்கூடாதுங்க.
நீங்க போய் லீகலா எப்படி பண்ணணுமோ அதை பண்ணுங்க
தம்பி நீங்க ஒரு
இல்ல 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 இல்ல,
என்ன பேசக்கூடாது.
நிறுவனத்துல இருந்து இது மாதிரி வரக்கூடாது.
சார்.
இங்க பாருங்க, அதுதான் அதே ஒரு இதுதானே.
வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா தபால் வரும். அதுதான்
அது கூட
சரிங்க,
உங்களுக்கு வந்து
வேண்டாம்னா என்ன பண்றது?
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இந்த ஐடி கார்டை போட்டதுனாலதான் நான் வந்து ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றேன்.
வாய் வார்த்தை இது செல்லாதுங்கிறாங்க.
ஐடி கார்டை கழட்டிட்டா நானும் ஒரு ஒண்ணுதான், புரியுதுங்களா?
சரி, எல்லாருமே ஒண்ணுதான்.
நாளைக்கு உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு வார்த்தை கேட்டாலுமே நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுனா இந்த மாதிரி பிரச்சனைனால நீங்க செய்வீங்க.
தம்பி 100 கால் பண்ணுங்க.
ம்.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்க செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா அது தெரியல, ரைட்டுங்களா?
இல்லை 100 கால் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
ஆனா நம்ம பேசக்கூடிய வார்த்தை கரெக்டா இருக்கணும் இல்லைங்க.
என்ன பேசுனாங்க?
அவரு வந்து ரொம்ப அநாகரிகமா பேசுறாரு.
நீங்க என்ன கேட்டீங்க? எல்லாம் லைவ் பார்த்துட்டு தான் வந்தோம். நீங்க கட்டுறீங்களான்னு கேட்டீங்க.
பாத்தீங்க, அப்புறம் நான் என்னன்னு கேக்குறீங்க?
அதுக்கு தான் நீங்க உங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுத்தீங்களான்னு அவரு கேட்டாரு.
என்னதுங்க?
உங்க காசு கொடுத்துருந்தா சொல்லுங்க, இப்பவே கட்ட சொல்றேன்.
யாருங்க சார்?
உங்க காசை கொடுத்திருந்தா நீங்க சொல்லுங்க.
ஏன் காசை கேட்டா நான் ஏன் சார் இவர்கிட்ட வந்து நிக்க போறேன்?
அப்புறம் எதுக்குங்க நீங்க உங்க நிறுவனத்துல போய் சொல்லுங்க பணம் கட்ட மாட்டேங்கிறாங்கன்னு?
நிறுவன காசாங்க.
நீங்க எதுக்குங்க இந்த மாதிரி பேசி இது பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கிறீங்க? உங்க நிறுவனத்துல போய் நீங்க சொல்லுங்க, பணம் வாங்க போன அவங்க கட்ட முடியாதுங்கிறாங்கன்னு
சரிங்க, இப்ப ஒண்ணு இல்ல, நீங்க அதை என்னன்னு மேனேஜருக்கு போன் பண்ணி சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
மேனேஜருக்கு நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு தான்
பெரிய
மேனேஜருக்கெல்லாம் போய் ஒண்ணும்
தேவை.
சீன் மாதிரி
இல்லைங்க.
நீங்க வேலை
நீங்க போன் பண்ணுங்க.
கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
பாக்குறீங்களா, நாங்க வேலை பாக்கணுமா?
நீங்க சீன்
என்னங்க
உங்க மேனேஜருக்கு
கிரியேட் பண்ணாதீங்க, சரியா?
அப்படிதான் இருக்குது.
இல்ல
நீங்க தான் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
போன் பண்ணுங்க. நீங்க உங்க மேனேஜருக்கு போன் பண்ணுங்க.
மேனேஜருக்கு போன் பண்ணி யாருக்குமே போன் பேசி பேசணுங்கிற
நீங்க போன் பண்ணுங்க.
அவரை பேச சொல்லுங்கன்ற.
அவசியம் கிடையாது.
நீங்க போன் பண்ணுங்க.
அவருக்கு சார் நான் முதல்ல பேசிட்டேன். நான் அவர்கிட்ட 2 நாள் டைம் கேட்டேன்.
என்ன சொன்னாப்ல?
அவர் என்ன சொன்னாருங்க?
அவர் முடியாது கட்டி ஆகணும் அப்படின்றாரு.
சரி,
நான் என்ன சொல்லிட்டு சொல்லுங்க, நான் என்ன சொல்லிட்டு சொல்லுங்க
இப்ப என்ன பண்ணலாம் அண்ணா?
நீங்க என்ன சொல்றா போய் நிறுவனத்துல சொல்லுங்க.
அவர் பணம் கட்டலைன்னா
ஒரு நிமிஷம் நோ மோர் ஆர்குமெண்ட். இப்ப என்ன பண்ணலாம்?
சார்? ரெடி பண்ணி கட்டணும் சார்.
ரெடி பண்ண முடியாது, பணம் இல்ல, என்ன பண்ணலாம்?
கட்ட முடியாது. என்ன பண்ணலாம் தம்பி? ஒரு வாரம் டைம் கேட்டுக்கிறாங்க.
அதான் ஸ்டேட்மெண்ட்டே எழுதி கொடுங்க.
எதுக்கு
ஒரு வாரம் சொல்லுங்க தம்பி.
ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா வரும்.
நாங்க தபால் மூலியமா அனுப்பிச்சு விட்டுறோம்.
எதுக்கு கவர்மெண்ட் இருக்குது?
ஏங்க அவரு
அவர் எத்தனை
ரெண்டே நாள்ல வரும்.
கேட்டது
தபால் மூலியமா அனுப்பிச்சு விட்டா
தபால் மூலியமா உங்க
ஏங்க
செல்லுபடி ஆகுமா ஆகாதா?
ஆபீஸ்க்கு வரும்.
2 நாளுங்கிறீங்க, 2 நாள் அவர் பணமே கட்டுறேன்றாரு.
அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் இருக்குது?
எனக்கு இப்ப என்ன, இப்ப இன்னைக்கு என்ன நிலவரம் அதுதான் கேக்குறேன்.
இன்னைக்கு கட்ட முடியாது.
இன்னைக்கு
இன்னைக்கு கட்ட முடியாது.
இன்னைக்கு கட்ட முடியாது அவரு.
கட்டல, இன்னைக்கு கட்ட முடியாது.
நான் என்னங்க பண்றோம்?
இன்னைக்கு கட்ட முடியாது.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அப்ப நீங்க உட்காருங்க,
அப்போ உட்காரு.
சரிங்க
சரியா?
ஆனா
நீங்க உட்காருங்க,
சரிங்க, நீங்க சொல்றீங்களா? நான் உட்காந்துருக்கேன்,
100க்கு போன் பண்ணா, 100 போன் பண்ணா,
நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
உட்காந்தா இருக்கேன்.
ஸ்டேஷனுக்கு போன் பண்ண,
100க்கு கால் பண்ணி விடுங்களேன், அவங்க
அது அவரு செல்ல பண்ணும். உங்க
வேலை முடிஞ்சு
பாத்துக்குவாங்க.
செல்ல கொடுங்க. இதானா தம்பி?
3 வருஷம் உள்ள போய் உட்கார்ந்து முடிவாகி போச்சு,
விட்டுரு.
2
அவர் செல்ல கொடுங்க.
விட்டுருங்க.
நாள் டைம் கேட்டா ஒத்துக்க மாட்டாங்க.
அவரே
இல்ல
அவர் பாத்துக்கோ, அவர் ஒத்துக்கிறாரு,
விரும்பிட்டாங்க போறாரு. 3
போன் பண்ணி
பாத்துக்கோ.
வருஷம்
விடுண்ணா விடுண்ணா, நீ விடுண்ணா.
பாத்துக்கலாம். நான் விடுங்க.
விட்டுருங்க, அவரே போறேங்கிறாரு. அவங்க அப்பா கவர்மெண்ட் வேலையாமா, அவரே காப்பாற்ற முடிஞ்சு காப்பாத்திக்கட்டும்.
நான் எங்க சார் போறேன்? நான் எங்க போறேன்?
நீங்க ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. நீங்க
இல்ல பாய் பாய்,
100க்கு கால் பண்ணி விட்டீங்கன்னா மற்ற வேலை அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம ஏன் சும்மா ஏன் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு
இல்ல இதுல பண்ணுங்க, இதுல பண்ணுங்க. அவர் செல்ல பண்ணுங்க, இவர் செல்ல பண்ணுங்க.
வந்துட்டு அட்ரஸ் சொல்லி விடுங்க கரெக்டாக.
அவங்க அம்மாவுக்கு தான் பையன் இருக்கா, பையன் இருக்கா அப்படிங்க.
நீங்கள் உங்கள் அம்மாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க.
எத்தனை நாள் யாருக்கு அவர்கிட்ட பேசணும்னா பேசுங்க.
உங்கள் அம்மாவுக்கெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டியதில்லை,
என்ன இடையில தான் பேசுவோம்.
நீங்க யாருக்கும் போன் பண்ண தேவையில்லை. நீங்க 100 போன் பண்ணுங்க.
ஒன்றும் பண்ண 100க்கு தான் கால் பண்ணுங்கப்போ.
எங்களுக்கு போக முடியாது, அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுங்க.
ஃபோன் வரட்டும், போலீஸ் வரட்டும்.
சரிங்களா? இல்ல நீங்க உங்களுக்கு எத்தனை டைம் உங்களுக்கு டைம் கட்ட முடியாது பார்த்து எடுத்துக்கோங்க.
வந்து பர்பே போ, பர்பே போ.
எங்க போறாங்க?
காவல்துறை வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய சட்டப்படி என்ன பண்ணுவோம் பண்ணிக்குவாங்க.
அவங்க பண்ணிட்டாங்க.
எங்கள் மேலே தப்பாக இருந்தால் கூட்டிகிட்டு போட்டோம், நாங்களும் போகிறோம்.
சேட்டின்னு
இல்லை இல்லை, அவர் வீட்டில் இப்படி குடியிருக்காராமா.
இல்ல அவர் வந்து கூட வந்தாரு. இங்க பாருங்க, என்ன பண்றீங்கன்னா மேலே ஒன்றும் பண்ண மாட்டேங்குன்னு சொல்லுங்க. சரிங்களா? அன்னைக்கு வந்து உட்காந்து வந்தவர் தானே இவர்? அன்னைக்கு வந்தவர் தானே
இல்ல, அவர் போயிட்டாரு. அவர் சொன்னது அவர் போயிட்டாரு. அவர் ரெண்டாவது வரவே
இவர்? அதே தானே, அதே யூனியன் தானே? அவர் எடுங்க
நானும் இதுல வந்து நம்பரா
எடுத்தாச்சு.
அந்த நோட்டீஸ் எடுங்க, நோட்டீஸ் எடுங்க.
லைவ் போயிட்டு இருக்கா?
ஸ்டேஷன்
ஆமாம், லைவ் எல்லாமே லைவ் தான்.
போட்டுட்டு இருக்கா?
கொஞ்சம் தள்ளிக்கணும்.
வீட்டு ஓனர்கிட்டலாம் இந்த
அவர்கிட்டயே கொடுங்க.
அவர்கிட்டே கொடுங்க, அவர் கொடுக்கட்டும்.
விஷயத்தில் தலையிட வேண்டாம்னு சொல்லுங்க. போலீஸ் கேஸு அவர் இங்கேருந்து வர வேண்டிய வரும்.
கால் பண்ணுங்க. சரிங்க சார், நூறு தானே?
ஊருக்கு ஃபோன் பண்ணி
இது என்ன ஸ்டேஷன் லிமிட்டு? பெருமாநல்லூர் ஸ்டேஷன் லிமிட்.
அதான் பெருமாளூர் தான் வரும், பெருமாளூர் தான் வரும். இதை வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க, ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ஹலோ ஹலோ, மைக் ஆன் ஆகிருக்குது. ஹலோ, பெருமாநல்லூர் ஸ்டேஷன் லிமிட் தானே வருது?
ம் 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 ம்
திருமணூர் ஸ்டேஷன் தான் வரும்,
தலைவர் என்ன சொல்றாருங்க?
தலைவர் ஸ்டேஷன் போக சொல்லிட்டாரு.
அவ்வளோதான்,
அவ்வளோதான்.
என்னது தேவையில்லாம
லைவ் என்ன வேணுமா? கட் பண்ணிடலாமா?
கட் பண்ணிடு.
செந்தில் செந்திலுங்க,
ம்
கேட்டீங்களா?
கட் பண்ணிடலாமா லைவை?
ஸ்டேஷன்ல ஒரு 6 மாசம் ஆகுது எழுதி கொடுத்துட்டு வந்துடலாம். ஸ்டேஷன்ல போய் ஒரு 6 மாசம் ஆகுது போயிட்டு அவங்க அம்மாவுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி 6 மாசம் டைம் கேட்டுருக்காரு.
ம் பாருங்க, அவர் 2 நாள் டைம் கேட்குறாரு. இவர் நான் திண்ணையில உட்காந்துட்டு தான் போக மாட்டேன், வீட்டில் வாங்கிட்டு தான் போவேங்கிறாரு.
உடம்பு சரியில்லை பேசணும் அப்படின்னு
திண்ணையில உட்கார ரைட்ஸ் யார் கொடுக்குறேன் நான் கேட்குறேன்.
வேற ஒன்றும் இல்லை. ஹவுஸ் ஓனர் இருக்கும்போது நம்மளே
அதாவது மக்கள் கூட அனுசரிச்சு ஆர்பிஐ சட்டம் என்ன சொல்லுதோ அதான் இவர் அனுசரிச்சு அவரை கட்ட முடியாதுன்னு சொல்லல. அப்படியே அவர் கட்டாட்டியா கூட லீகலா போய் ஆக்ஷன் எடுக்கலாம். அவர் மேல கோர்ட்டு பாத்துக்கிறோம், போலீஸ் ஸ்டேஷன் போய் எதுக்கு இருக்கு? இவர் யாரும் மிரட்டுறதுக்கு பாக்குறது அறியாத வேலை. இதுல வேற இப்போ பேசிட்டாங்க.
ஏன் இங்கே பேசி முடியலையே?
இல்லை, நான் ஸ்டேஷனுக்கு போய்க்கிறோம், நான் ஸ்டேஷனுக்கு போய்க்கிறோம். இது ரொம்ப அதிகமாக ஓரம்
ஸ்டேஷன் போனால் 3 வருஷம் தான், 3 வருஷம் உள்ளதான், ஜாமீன் கிடையாது, வேறு வழி இல்லை.
பேசணும்.
போகலாம். இல்லை இன்னைக்கே வேணும்னா இல்லாதவரை பிடிச்சிட்டு இன்னைக்கே வேணும்னா என்ன பண்ண முடியும்?
ஏங்க வேணும்னு சொல்றது இல்ல, நான் அந்த மேல இடத்துல நீங்க சொல்லுங்கன்னு தான் சொல்றேன்.
செல்ல கேட்க மாட்டேங்குது, வேற செல்ல இருந்து கூப்பிட்டு சொல்லுங்க.
நான்
அதுதான் நீங்க சொல்லுங்க.
மேல இடத்துல யாரு சொல்லணும்? மேல இடத்துல நான் வேலை பார்க்கறேன்னா நீங்க வேலை பார்க்குறீங்களா
சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கணும். போன வாட்டி அதுக்கு முந்தின வாட்டி இதேதான் பேசினா அப்படி.
தம்பி?
சரி ஓகே, நீங்க பேமெண்ட் வாங்காம போகலையா சார்?
அப்படியே கட்டலைன்னா போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுக்கட்டும். லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
அவர் பணம் கட்டலைன்னா நீங்க என்ன பண்ணணுமோ அதை லீகலா
ஏங்க அவர் எத்தனை டைம் வந்து பணம் இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கு
இல்ல இல்ல
போய் அங்க சொல்றாருன்னா 2 நாள் டைம் கேட்டா எனக்கு
போங்க. காசெல்லாம் கரெக்டா கட்டிட்டு 2 நாள் தான் கேக்குறாரு, அது கூட கொடுக்க முடியலன்னா என்னது?
2 நாள் டயத்துக்கு
இதான் இப்ப ஸ்டேஷன்ல போய் 6 மாசம் டைம் வாங்கி கொடுக்குறேன் அவருக்கு.
இல்ல என்ன சொல்றாப்ல, இங்க வருங்க ஒரு நிமிஷம், நான் வாங்கிட்டு தான் போவேன், நான் சொல்றதை கேட்கணும். வேலை எல்லாம் 2 நாள் செல்லாது.
வாங்கிட்டு போட்டோம், அந்த லெட்டர் பேட் வாங்கிட்டு போட்டு 6 மாசத்துக்கு மேல கொடுக்க முடியாது அப்படின்னு சைன்
அப்ப நான் கேட்பனா இல்லையா? அப்ப நான் கேட்பனா இல்லையா? உங்க ஒப்பந்தம் இல்லாத பத்தி கேட்பனா இல்லையா?
வாங்கிட்டு போட்டு.
இல்லைங்களா?
என்ன பண்ண டைம் வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான்.
ஆ
ஏதோ பண்ணி விடுங்க, எதுக்கு போட்டு
இல்லைங்க,
நீங்க அங்க ஸ்டேஷன் போய் என்ன தேடி வாங்க முடியும்?
நாளைக்கு அவர் மூஞ்ச நான் பாக்குறேன், நான் மறுபடியும் அவரை பாக்குறேன்.
இல்ல ஸ்டேஷன் போய் என்ன வாங்க?
ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
போன அப்புறம் 6 மாசம் ஆகும், எதுக்கு தேவையில்லாது? நீங்க சொல்ல
ஓடிய போட்டு விட்டு ஏன் மிஸ் பண்றீங்க, போங்க போய் வேலையை பாருங்க. சொல்றேன் புரிஞ்சுக்க மாட்டேன். அப்படி சொல்லிட்டாரு.
நீங்க நமக்கு வசூல்ல நிக்குது. நான்
போன்ல கூப்பிட்டு நானும் பேசுறேன். தம்பி இப்படி போயிட்டாரு. இல்ல யாரா வர சொல்லு.
இல்லாத ஒரு புடிச்சிட்டு இப்பவே வேணும்னா எங்க போய் கட்டுவாரு அவரு?
போலீஸ் வருது உடனே கிளம்புறாப்ல கிளம்புறாப்ல.
போலீஸு போலீஸ் வரட்டும், இருங்க பிரதர், போலீஸ் வரட்டும்.
ஏன் கிளம்புற? இருங்க
போலீஸ் கால் பண்ணிருங்க, அங்கே வைங்க,
ஸ்டேஷனுக்கு போன் பண்ண சொன்னீங்களா?
நான் எங்கேயும் போல.
இங்கே இருங்க, அங்கே வண்டியை குறுக்கு பண்ணுங்க.
யாரு?
யார்கிட்ட யாருக்கு நம்பர் இருக்கு?
வீட்டு டோர் நம்பரா? உங்க வீட்டு டோர் நம்பர்
என்ன என்னைய மிரட்டுறீங்க?
அவர் நிக்கிறாருங்க.
என்னது நீங்க வந்து மக்களை மிரட்டுவீங்க, நாங்க வீட்டு விட்டு உக்காந்துக்கணுமா?
அங்கே நில்லு நில்லு நில்லு, போலீஸ் கால் பண்ணியாச்சுங்க.
என்ன வேலை செய்ய முடியாது? நீங்க லைவ் எடுங்க பாய். நீங்க மக்களை வந்து பேசுங்க.
லைவு தான், லைவு தான்.
ஸ்டேஷன்ல இருந்து ஆள் வரட்டும்.
ஃபோன் பண்ணி இப்போ எதுக்கு போகிற நீ?
ஸ்டேஷன்ல இருந்து வரட்டுங்க.
இப்போ எதுக்கு போகிறேன்? அங்கே நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு. போலீஸ் வந்ததுக்கப்புறம் நீ போ.
நான் வேலையை பார்க்கணும் இல்லைங்க.
உங்கள் வேலையை அப்புறம் பார்த்துக்க, உங்கள் வேலையை அப்புறம் பார்த்துக்க,
உங்களுக்கு வேலை பாதிக்கும். போன் பண்ணி வாங்கன்னு சொல்றாங்க.
உங்க சௌகரியத்துக்கு மக்கள்கிட்ட பேசுவீங்க, உங்க சைடு மக்கள்கிட்ட பேசுவீங்க,
இந்த வேலையை முடிச்சுட்டு போ.
இல்லைங்க, பஞ்சாயத்து நிறுவனத்துல இவ்வளவு நேரம் உங்க வேலை பாதிக்கலையா?
ஸ்டேஷன்ல ஆபீஸ் போவீங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கணும். நீ போய் புடிங்க மாதிரி வெட்டலாம் சரியா?
ஏங்க இவ்வளவு நேரம் உங்க வேலை பாதிக்கலையா?
சரியா? அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
காலையில இருந்து கட்டினா போறேன், கட்டினா போறேன்.
ஸ்டேஷன்ல இருந்து வர்றாங்கன்னு வண்டி எடுத்து கிளம்புறீங்க.
அவர் ஒரு புடிங்க நீ
இப்போ போகிறாங்கிற போலீஸ் வரும்போது நில்லுங்க,
வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க போங்க
இல்ல இல்ல, காலையில இருந்து நான் பேசிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் விட முடியாது,
போங்கன்னு, அப்பெல்லாம் இது பண்ணல.
இப்ப நீ கிளம்புனா ஸ்டேஷன் போன் பண்ணா போறேன்னா போக பாத்துக்கலாம்.
அப்படி விட முடியாது. போலீஸுக்கும் ஃபோன் பண்ணியாச்சு, இப்போ அவர் கிளம்புறாராமா.
கால் பண்ணியாச்சா?
மயிறு மட்டை
கம்ப்ளைண்ட் கொடு, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஸ்டேஷன் கேளுங்க. ஸ்டேஷன் 100 கால் பண்ணு
வார்த்தை பேச சொல்லி யாருங்க சொன்னா? கட்சியில சொன்னாங்களா? அவர் என்னங்க சொன்னாரு? அவர் என்னங்க சொன்னாரு? நீங்க எடுத்த ரெக்கார்ட்லயே இருக்குதுங்க.
லைவ் ஓடிட்டு இருக்கு. லைவ் அதான் லைவ் ஓடிட்டு இருக்கு.
தம்பி, அது பாத்துக்கட்டும், ஸ்டேஷன்ல பாத்துக்கட்டுங்கிற சரியா?
என்னது நீங்க பேசாதீங்கன்ட்டேன்.
நீங்க சட்ட விரோதமா வந்தா நாங்க பேசுவோம், நீங்க வர்றதே சட்ட விரோதம் சரியா?
நான் இங்க பேசுனேன்னா உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பேசிக்கிறேன். நீங்க பேசாதீங்கன்ட்டேன்.
நான் பேசுவேன்ட்ட, நீங்க தவறு, நீங்க சட்டத்தை மீறி வந்தா நான் பேசுவேன் சரியா?
வந்ததுல இருந்தே நீங்க தப்பா தான் பேசிட்டு சார். நீங்க பேசுற மாதிரி நான் பேசுனா நல்லா இருக்காது சார்.
பேசுங்க பேசுங்க, பாருங்க பாப்போம். பேசுங்க தம்பி, அட பேசுங்க தம்பி, பேசுங்க, நல்லா பேசுங்க, ஒண்ணும் இல்ல.
இது வந்து சரியில்லை, அவ்வளவுதான் சொல்றேன்.
பேசுறது தனியா பேசுறதுக்குல
முத்து மலைக்கிறேன்னு சொல்லி பக்கத்துல சொல்லுங்க. முத்து மலைக்கிற
முத்துமலையே கடைன்னு சொன்ன.
தம்பி, ஸ்டேஷன்ல வருவாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படியே சொல்லுங்க, சரியா? ஏன் உட்காந்துட்டு போக மாட்டேன்னு சொல்றது எல்லாத்தையும் அப்படியே சொல்லிருங்க.
அவர் பேர் என்ன?
அது 11 சார்.
11. 11. நீங்க ஃபோன் பண்ணி பேசுனீங்களா?
கட் பண்ணி லைவ் கட் பண்ணிடுங்க பாய்.
இந்தாங்க, கட் பண்ணிடுங்க. நான் நேரம் ஓடிடுது.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.